பழங்கிழமை பழங்கிழமை காட்டுல காட்டுல வேகமாக ஓடி வர வர பல்லாக்கு குதிரையில பவனி வரு மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையில பவனி வரு மீனாட்சி,
பாண்டியனார் சொக்கருட பாசவத்த ராசாத்தி,
குணமத்த ராசாத்தி, ஊருக்குள்ள
ஊர்கோலம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
ஊருக்குள்ள தெருக்குள்ள
வாராறு பேருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
தெருக்குள்ள
பூமால போடு ஒரு வாழ்த்து.
பல்லாக்கு குதிரையில பவனி வர மீனாட்சி, பவனி
குதிரையில
பாண்டியன் பாண்டியனார் சொக்கருட பாசவத்த ராசாத்தி,
வர மீனாட்சி, ராசாத்தி.
அல நாலு ஆளு எங்க அழுத்தமான ஆளு, குத்தங்குறவு ஏது இருந்தா அப்பட போய் பொதுவாக எம்மனசு தங்க போட்டின்னு வந்து விட்ட சிங்க,
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியில வந்து விட சிங்கம்.
உண்மையே சொல்வேன் நான் நல்லதே
சொல்வேன் செய்வேன், வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
ஆனந்தம் காணுவோம். என்ன
மனுஷன்னா கொஞ்ச நாச்சும் தன்னடக்கம் வேணும். இப்படி வெறி எடுத்தா தெரியவ என்ன?
ஏமா ரொம்ப நல்லாவே ஆடுற, நல்லாவே பாடுற, லவ் பண்ணலாமா? அந்த கட்டிப்பிடுறா, கட்டிப்பிடிச்சதை காதல் வரும்.
ஐயா அப்பா அடிப்பாங்க,
வெட்டிப்பிடி வெட்டி உங்க அப்பாட்ட அட்வான்ஸ் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆமா
அம்மா ஐயா.
அப்பா அடிச்சிருக்காரு. எப்படி தெரியுமா? பெல்ட்டை கழட்டி பெல்ட்டை கழட்டி அடிச்சாரு.
நீதான் புரோக்கரா? எனக்கு தெரியும், வாங்கியிருப்ப. எடுத்துலாமா? என்ன ஊரே ஏத்துற மாதிரி சொல்ற? தயிர் சாதம் மாதிரி போட்டு பேனே. என்ன பெட்டிக்கார எப்படி பெட்டி அமுக்குறாரோ அது மாதிரி அமுக்கணும் குட்டிய. ஆமா, உள்ள கையை விடு. என்ன ஊர் ஏத்துற மாதிரி சொல்ற? ஆமா, ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும், போக போக சரியாயிரும்.
என்ன அது?
ஓ வெட்டிக்கார கண்ண முடியா? சரிம்மா, உன்னை கட்டி பிடிச்ச உடனே அண்ணே மைக் செட்டுக்காரன் லைட் ஆஃப் பண்ணி போடுங்க.
அடி வாங்கின ஞாபகம் இருக்கா இல்லையா? அடி வாங்கின ஞாபகம் இருக்கா இல்லையா?
சரிம்மா, உன்னை கட்டி பிடிச்ச உடனே அந்த பயலுக்கு அருணா கவர்லாம் புறு புருன்னு தான் என்னமோ பண்ண போறேன். அதனால எப்படி பண்ண தெரியுமா?
எப்படி?
சிலையில வீடு கட்டவாம், சேர்ந்து வசிக்க, பாவாடையில் கக்கூஸ் கட்டவா, பேண்டு குமிக்க.
சரி, கருமம் கருமம் கருமம். சி, நீ நல்ல மனுஷனே இல்லையா?
இந்த பாட்டு சரியா வரும்? சரி, இந்த பாட்டு வேணாம்.
வேற பாட்டு, நல்ல பாட்டு.
இருக்குஞ்செடி ஒரு இருக்கி பிடிச்சையே, மாமா
எருக்கஞ்செடியோர இருக்க பிடிச்ச என் மாமா.
கரு
உருகுண்டைய போல உருகி தவிச்சேனே மாமா.
கருவை காட்டு ஓரம் கட்டி அணைக்கலவாமா.
நாளென்ன பொழுது நாம் சேரத்தான்.
அங்க முள்ளு குத்தும், வேணாம் வேணாம்.
ஏதோ எம்மனம்
ஏதோ எம்மனம் வாடா படுத்து வாடா இப்படித்தான் பண்ணித்தான் இப்படி கிடக்குற.
பாடா பாடா படுத்துதே.
ஏதோ என் மனம் தானா கிடந்து வீணா போகுது.
அப்படியா?
ம்
கூடி அருவி கொட்டுதே அது ஒன்னாலே, தேடி உசுர முட்டுதே நெத ஒன்னாலே, நம்ம கண்ணு மூடி செஞ்ச கனவு
ஓஹோ.
என்னது?
பல ஜென்.
மேகமே மேகமே பால் நிலா தேயுதே.
நீ தேஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா அப்படித்தான்.
மேகமே மேகமே தேனினோருதே.
மேகமே மேகமே பால் நிலா தேடுவேன்.
மேக சேர்ந்து சேர்ந்து சேர்ந்து
குயில் என்ன குயிலு, அது இவள் தான் குயிலு. அழகுன்னு அழகு, அது இவள் தான் அழகு. கூ கு கூ குயிலே, கூவாது ஆடாது கிராமத்து குயிலு, உன் பாட்டுல தான் இருக்கு என்னோட உசுரு. குயில் என்ன குயிலு, அது நீதான் குயிலு. உன் அழகுன்னு அழகு, அது இவள் தான் அழகு. கூ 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 குயிலே, கூவாது ஆடாது கிராமத்து குயில், என்னோட உசுரு. பலகவி பல ராகம் யார் எழுதியதோ, இந்த பாடும் குயில் பாட்டு சத்தம் யார் கேட்டதோ. பலகவி பல ராகம் யார் எழுதியதோ, இந்த பாடும் குயில் பாட்டு சத்தம் யார் கேட்டதோ. மனசுல நான் இருப்பது நிஜம்தான் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடக்கணும் இல்ல.
நிஜமா ஓ மனத்திலே நான் இருப்பது நிஜம்தான் ஐயா, நடப்பது எல்லாமே நடந்திடும் ஐயா. குயில் என்ன குயில், அது நான் தான் குயில்.
குயில் என்ன குயில்,
அழகென்ன அழகு, அது நீதான் அழகு.
அழகுன்னு அழகு, அது இவள்தான்.
தட்டு தட்டு தாவு அந்த தங்க காலு கொலுசு நித்தல் நித்தல் நீ சிரித்தா நெஞ்சு ஊர நினப்பு. தட்டு தட்டு தாவு அந்த தங்க காலு கொலுசு நித்தல் நித்தல் நீ சிரித்தா நெஞ்சு ஊர நினப்பு. மனசுல நான் இருப்பது நெசந்தான் புள்ள, நினைச்சது எல்லாமே நடந்துடும் மெல்ல.
நிஜமா ஓ மனசுல நான் இருப்பது நிஜம்தான் ஐயா, நீ நடந்தது எல்லாமே நடந்திடும் ஐயா.
மனசுல நான் இருப்பது நெசந்தான். குயில் என்ன குயிலு, அது நீதான் குயிலு, அழகுன்னு அழகு, அது நீதான் அழகு.
ஆஹா ஆஹா
பள்ளிக்கூடம் போகும் போது துணையாய் நடப்பேன், மயில் இறகாக புத்தகத்தின் நடுவினில் கிடப்பேன். பள்ளிக்கூடம் போகும்போது துணையாய் நடப்பேன், மயில் இறகாக புத்தகத்தின் நடுவில் கிடப்பேன். மழையில நனையும் போது குடையாய் வருவேன், உன் கூந்தலையும் அள்ளி முடி காக இருப்பேன். மனசுல நான் இருப்பது நெசந்தான் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடந்துடும் மெல்ல.
ஓ மனசுல நான் இருப்பது நிஜம்தான் ஐயா, அது எல்லாமே சுலபமாக நடந்திடும் ஐயா. கோயில் என்ன கோயில், அது நான் தான் கோயில், அழகுன்னா அழகு, அது நீதான் அழகு.
குயில் என்ன குயிலு, அது நீதான் குயிலு, அழகுன்னு அழகு, அது தான் அழகு. கூ கூ குயிலே கூவது பாடாது கிராமத்து குயிலு, உன் பாட்டுல தான் இருக்கு என்னோட
எனக்கும் குட்டி காது.
வந்துருச்சா? வரணும்ல.
ம்
எப்படி எப்படி சொல்ல பார்க்கணும்.
கூட கூட கூட.
காதல சொல்லவா?
எப்படி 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 எப்படி
டான்ஸர் நடிக்கும் மாயாவை பாராட்டி ஆலங்குடியைச் சேர்ந்த நெய்வேலி பழனிவேல் என்ன செட் சென்றிங்க செட்டிங்கன்னு தெரியல, செட்டியாரா செட்டியாரா செட்டியார் வெட்டன் விடுதி ஆர் குமரேசன் இணைந்து மாயாவுக்காக ஐம்பத்தி ஒரு ரூபாய் வழங்குகின்றார்.
எனக்கு அன்பளிப்பளித்த அன்பான அன்புள்ளங்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஆளுக்கு அஞ்சு
நன்றி கலந்த வணக்கம்.
ஆளு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா போட்டிருப்பா அவருக்கு.
பரவாயில்ல, அது வரணும்ல.
அடுத்த அடியா எப்படிரா எப்படிரா மஞ்ச போட்டு தேய்க்கையில
உங்களை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா?
ஏய் வீட்டில் போய் தேய்.
இல்லையா?
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மாமி மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச மர வழி இல்லையா வந்து நில்லு.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே
மாமி மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு,
ஓ
மன்ன வர வழி இல்லையா
வந்து நில்லு,
மறிக்கொழுந்தே. அர்த்த நடு ராத்திரியிலே என்ன பார்க்க வரும்போது ஒரு சன தூங்கிருச்சு என்ன நீயும் சேரும். தலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரே போகும்போது தமரப்பு நீயும் எந்த மார்போடு சாயும் போது உன்னை தரையத்தான்
நான் முடியுமா?
உன்னை பிரிந்தா மனசு தாங்குமா?
ஒன்னு பிரிஞ்சா மனசு தாங்குமா?
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
பூவெடுத்து வைக்கணும் உனக்கிறப்ப சொக்கணும் என்னாலே.
ஆ ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிய வச்சா, ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சா வச்சேதி போய் என்னமா உண்டாச்சு.
பூவெடுத்து
தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய
உன்னுடைய துணையா பின்ன நானும்
தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணையாக பின்னணியோ வரும்போது உன்னப்பு மனச வாட்டுதையா,
வாட்டுதடி
ஓ பிரிவு உசுர போக்குதையா, ஓ பிரிவு உசுர போக்குதையா.
போக்குதடி. பூவை எடுத்து
கட்டோடு குழலாட ஆட கண்டென்று மீனாட ஆட கொத்தோடு நகையாட ஆட கண்ணே நீ என்னோடு ஆடு, கட்டோடு குழலாட ஆட கண்டென்று மீனாட ஆட மறி கொழுந்தே யா மல்லிகை பூவே மாமி மகன்
கொத்தோட ஆடுதான் ஆட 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 ஆட. அவங்க பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு வந்து நில்லு வந்து நில்லு.
ஓ மஞ்ச வர வழி
நான் அந்த பிள்ளையாக்கு நினைச்சிட்டு வாசையில ஒண்டி வச்சு விட்டேன். அப்புறம் தான் தெரியுது அந்த பிள்ளைய காட்டில் இந்த பயலுக்கு சிறுசா இருக்குன்னு.
தெரியுது.
குண்டி போனா போயிட்டு போ. சுண்டுனா ஆயிரம் வரும்.